ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. கடந்த வாரம் தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்தது. ஒரு பவுன் 57,000 நெருங்கியது. அதன் பின் விலையில் சிறிய சரிவு ஏற்பட்டது. இந்த நிலையில் தங்கம் விலை நேற்று குறைந்தது. கிராம் ஒன்றுக்கு 15 ரூபாய் குறைந்து 7,080 ரூபாய்க்கும், பவுன் ஒன்றுக்கு 120 ரூபாய் குறைந்து 56,640 ரூபாய்க்கு விற்பனையானது. 24 கேரட் சுத்த தங்கத்தின் விலையானது ஒரு பவுன் 60,280 ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா 101 ரூபாய்க்கும், ஒரு கிலோ கட்டி வெள்ளி பார்த்திங்கன்னா 1,01,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.